நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் காய் கொஞ்சம் இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். இருவாச்சி மல்லி, பிளாக் ரோஸு, பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டா தான் மறுபடியும் தளிர் எடுத்து பூக்கள் வருவாங்க. பவளமல்லி பவளமல்லி மொட்டுக்கள் பெருசாகிட்ருக்காங்க. இன்னும் பூ விடல, மொட்டுக்கள் மாத்திரம் பெருசாகிட்ருக்காங்க. ஒரு ரெண்டு கிளையில் வந்திருக்கு. பேபி செம்பருத்தி, இந்த பூவெல்லாம் பழைய பூ. காஷ்மீரி ரோஸ், காஷ்மீரில் இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்க. நான் அந்த அந்த அன்னைக்கு பூக்கிற பூவெல்லாம் டெய்லியுமே அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கே தெரியும். பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டேங்க, மொட்டுக்கள் தான் இருக்காங்க. நேற்றுக்கு ஒரு ரெண்டு பேர் சப்ஸ்கிரைப் இது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்பருங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். உங்கள் பூந்தோட்டம் நீங்கள் பூ அறுவடை பண்ணுறது இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷம், நிறைய சந்தோஷம், கொஞ்சம் சந்தோஷம் இல்லை. இது பாராட்டினாவே சந்தோஷந்தான். அதுவும் இல்லாமல் திட்டினாலும் சந்தோஷத்தான் படணும். பாராட்டுறது மாத்திரம் சந்தோஷமாக எடுத்துக்கிறோம், திட்டவும் தான் செய்கிறாங்க, என்ன பண்ணுறது. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், இன்றைக்கி சூப்பராக பூத்துட்ருக்காங்க. இது எந்த அன்னைக்கு வீடியோ தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை வீடியோ. இன்றைக்கி மொட்டுக்கள் ஒரு மூணு தெரியுறாங்க. அது என்ன பூ? அடினியம். பேர் வேறு அப்பப்போ மறந்துடுதுங்க. நான் கூட கழுநீர் தண்ணி தெளித்து இப்போ ஒரு வாரமாக நாலு நாள் ஆச்சுங்க. எனக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தி, தப்பாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. பாருங்கள், கழுநீர் தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் ஒரே மாவு பூச்சி கூட கிடையாது. நான் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில், உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி அதே தான் காட்டிகிட்ருக்கேன். இப்போ இந்த செவந்தியும் மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாவு பூச்சி தொல்லையெல்லாம் இல்லை, இப்போ ஓரளவுக்கு அறுவடை பண்ணிட்டேன். எல்லாம் சூப்பராக செத்துருச்சு. அந்த பாருங்கள், ஒரு இதில் கூட இல்லை, நல்லா இருக்குது செவ்வந்தி. ட்ராகன் செடி நாலு செடியும் ஒரே இதில் தான் இருக்குது. இதுவும் நல்லா பெருசாகிட்ருக்கு. இங்கே கொண்டாந்து வச்சுட்டேன், இந்த பக்கம் அப்படியே விட்டுக்கலான்ட்டு. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை, மொட்டுக்கள் தான் இருக்குது. ஒரே ஒரு ரெட் ரோஸ் இருக்குங்க.
அப்புறம் பாரிஜாதம் பூக்கள் இல்லை. நான் நேற்று சொன்ன கலரில் ரெண்டு பூ பூத்துருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு கலர் பூத்துருக்காங்க. Table rose. இந்த சாதா ரோஸ் பாருங்கள், மாற்றி வச்சதுக்கப்புறம் அந்த இறந்த மொட்டு ரெண்டு பூத்துட்டாங்க. அதை பறிச்சிடலாம். அப்போ தான் மறுபடியும் தளிர் இருப்பாங்க. தளிரும் வந்துட்டுருக்கு. இந்த பன்னீர் ரோஸ்லேயும் தளிர் இருக்குது. மொட்டுக்கள் வச்சுருக்காங்க, இன்னும் பூக்கலை. மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு ரெண்டு பூ இருக்குங்க. இந்த பன்னீர் ரோஸில் இதுக்குள்ளே ஒரு பூ இருக்காங்க. பார்த்தீங்களா? பூ வாடிடுச்சுங்க. காலையில் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே ஒன்று இருக்காங்க பாருங்கள். மொட்டுக்களும் நிறையா இருக்குது. இந்த பன்னீர் ரோஸ்லேயும் பாருங்கள், மொட்டுக்கள் நிறைய தான் இருக்காங்க. ஆனால் பூக்கள் ஒன்றும் இல்லை. ஒரு ரெண்டு பூ இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க சமையல் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் தூங்கிட்டே ஏழு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் எந்திரிச்சு தான் பிரண்டை சட்னியும் தயிர் தாளித்தேன், சாப்பாடு வச்சேன். அசைவம் ஒன்றும் எடுக்கலை. மத்தியானம்தான் எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுச்சு, வந்ததுக்கப்புறம் தான் எடுப்பாங்க. ஒரு ஒரு ரெண்டு பூ பறிக்கலைங்க, மொட்டாக இருக்குது. இது என்ன மல்லி, முல்லை முல்லை முல்லைப்பூ வந்து நேற்று சாயங்காலம் பறித்து கட்டி சாமிக்கு வச்சேன். இப்போ சாயங்காலம்தான் பறிக்கணும். இப்போ பறிக்கலை. ஜாதி முல்லையிலையும் பூ மொட்டுக்கள் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி ஆரஞ்சு கலரில் ஒரு பூ பூத்துருக்காங்க. இப்போ காலையில் வந்ததுமே எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். இன்றைக்கும் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்காங்க. அப்படியே ரெண்டு புடலங்காய் இருக்குது, கொஞ்சம் கொத்தவரங்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த புடலங்காய் பறிச்சிக்கலாங்க. கட் பண்ணி தான் எடுக்கணும். இங்கே ஒன்று இருக்காங்க. பரவாயில்லைங்க, எப்படியோ திராட்சை கொடிக்குள்ளே விழுந்துட்டாங்க உடையில.
புடலங்காய் ரெண்டு. இந்த செடியில் இருக்கிற கத்திரிக்காய் பறிச்சிடலாங்க. இது பிஞ்சி. கொஞ்சம் முத்தின அவரைக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம். கொத்தவரங்காய் இருக்குது, கொஞ்சம் பறிச்சுக்கலாம். நேற்று எங்கள் பையன் ஒடிச்சு விட்டுட்டான் இது இந்த கிளைய. நான் ஏற்கனவே முளைக்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு மூணே மூணு தான் முளைச்சிருக்காங்க இந்த கொத்தவரை. அதுலேயும் பாருங்கள், ஒன்று ஒடிச்சு விட்டுட்டான். மீன் தொட்டி கழுவுறேன்னு வந்து டூப்பை தூக்கி போட்டு உடச்சி விட்டான். என்ன பண்ணுறது, அப்படியே ஓரமாக வைக்கிறேங்க. ம் அது பட்டவரை பச்சை மிளகா கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ஆ அவசரப்பட்டு பறித்தா இப்படி தாங்க கொத்து கொத்தாக வருது. இதில் ஒரு ரெண்டு பட்டை அவரைக்காய் இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். வரிக்கத்திரி மொதல் அறுவடை. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய தோட்டத்தில் இருந்து எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க பாருங்கள். எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. இன்றைக்கி ரெண்டே ரெண்டு புடலங்காய் கிடச்சிருக்காங்க. சந்தோஷம். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங். அவ்வளோதாங்க. பாய்.